உணர்வுகளுக்கும் சிறுநீர் கழிப்பதற்கும் ஒரு தொடர்பு உண்டு. யூரின் பிளாடர், உணர்வு பிளாடர், இமோஷன் பிளாடர் என்று சொல்வார்கள். குழந்தைங்களுக்கு 2 வயது வரை யூரின் பிளாடர் அவர்களால் அடக்க முடியாது. அதனால்தான் எல்லா நேரத்திலும் சிறுநீர் கழிப்பார்கள். கொஞ்சம் வளர்ந்த பிறகு 2 வயதிற்கு பிறகு அம்மா வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, நீ நினைச்சப்பெல்லாம் இருக்கக்கூடாது, அடக்கிக்கொள், ஒரு நேரம் வரும்பொழுது என்ன பண்ணணும், டாய்லெட்டில் போய் அங்கே போய் சிறுநீர் கழித்து விட வேண்டும். ஆகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறுநீரை ரொம்ப அடக்கி வைக்கிறது நல்லதல்ல. அதே போன்று உணர்வுகளும் சிறு குழந்தைகளுக்கு சொல்லணும், உனக்கு உணர்வு வர வர உடனே வெடிக்கக்கூடாது, அதை கட்டுப்படுத்திக்கொள். ஆனால் இவ்வாறாக அதை வெளிப்படுத்த வேண்டும். என்னன்னா, உனக்கு கோபம் வருதா, கொஞ்சம் கட்டுப்படுத்தி, உடனே போய் அடிக்கிறது திட்டுறது அதை செய்யக்கூடாது, கட்டுப்படுத்திக்கோ. படுத்துட்டு வந்து உன்னை அம்மா கிட்ட சொல்லு, அப்பா கிட்ட சொல்லு, அல்லது இறைவனிடம் சொல்லிவிடு. ஆகவே அடக்கி வைத்து அதன் பிறகு அதை வெளியே கொண்டு வர வேண்டும். ஆனால் பெற்றோர் என்ன சொல்றாங்க குழந்தைங்கள்ட்ட, அடக்கி வை, அவ்வளவுதான். அப்ப அடக்கி வச்சோன்னா அது எதில் அதிகமாக வரும்? கனவில் அதிகமாக வரும்.